Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சித்ரா வந்துட்டு, அம்மா போஸுக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்கு பாத்தியாமா, நீ என்னடானா நான் சொல்றத கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ஈஸ்வரிய பார்த்து கேட்கவும், இங்க ஈஸ்வரிய பார்த்தா அப்படியே சிலை மாதிரி நின்று எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்துல நின்றுக்கிட்டு இருந்த போஸ் வந்துட்டு ஈஸ்வரிய தட்டி, அம்மா என்னம்மா எனக்கு கல்யாணம் ஆக போகுது, ஆனா அந்த சந்தோஷம் உன் முகத்துல துளி கூட தெரியவே இல்லையே, அப்படி என்னதாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், டேய் இந்த கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா, ஆனா இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குனே இந்த வீட்டில் சாவித்திரின்னு ஒருத்தி இருக்கா, உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எம்மா அது எப்படிமா ஞாபகம் இல்லாம போகும், ஆனா இந்த கல்யாணத்தை எப்படி அவங்களால நிறுத்த முடியும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா, நீ எதுவும் பயந்துகிட்டு இருக்காத அப்படின்னு போஸ் சொல்லவும், அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா, சேது கெடுத்துட்டான்னு சொல்லி அந்த தாமரை என்னமோ நாடகம் போட்டு சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கல்யாணம் வரைக்கும் போனான், ஆனா அந்த கல்யாணம் என்னால தானே நின்னுச்சு, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, நான் தானே அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன், அதனால அந்த பழைய வெறியை வச்சுக்கிட்டு கண்டிப்பா உன்னோட கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குனே அந்த சாவித்திரி ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பா, அதனால நாம எதையும் சாதாரணமா எடுத்துக்கிடவே கூடாது, நம்ம கண்ணுல விளக்கணையை ஊத்திக்கிட்டு ஒவ்வொன்றையும் கவனிக்கணும், புரிஞ்சதா? நீ பாட்டுக்க கல்யாணம் நடக்க போகுதுங்கிற கனவுல இருந்துக்கிட்டு இருக்காத, ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணியிருக்க, மறுபடியும் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் சரி அந்த சாவித்திரி அதை பெருசா பலூன் மாதிரி ஊதி இந்த வீட்டில் பெரிய பிரச்சனையை உருவாக்கி அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தையே நிறுத்தினாலும் நிறுத்திடுவா, பார்த்துக்க. அதோட அந்த தமிழ்ச்செல்விக்கும் வேற நீ பண்ண அத்தனை தப்பும் தெரியும், அதனால அவகிட்டையும் நீ எந்த ஒரு பிரச்சனையும் வச்சிக்காத, கொஞ்ச நாளைக்கு ஒழுக்கமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தாமரை வந்துட்டு, அம்மா சீக்கிரமா கிளம்பு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியை என்ன எங்க தாண்டி கிளம்ப சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி கேட்கவும், அம்மா நேத்து தானே நீ சொன்ன அந்த போஸுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு, அப்படி இந்த கல்யாணம் நடந்துட்டா நம்ம பிச்சைக்காரங்களா ஆயிடுவோம்னு நீ தானே கவலைப்பட்ட, அதனால அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அடியை நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இப்ப என்ன பண்றதுன்னு சாவித்திரி கேட்கவும், அம்மா இங்க பாரு, அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எனக்கு ஒரு சரியான யோசனை வந்திருக்குமா. அந்த போஸ் ஒன்றும் இவ்வளோ பெரிய வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அவன் நல்லவனே கிடையாதுமா. அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நமக்கு தெரியாதா என்ன? அதனால அவனை பத்தி ஒன்று விடாம மாப்பிள்ளை வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு தாமரை சொல்லவும், ஆமாண்டி நீ சொல்றது எனக்கு சரின்னு தான் படுது. ஆனா எந்த விஷயத்த சொல்றது, ஒன்னா ரெண்டா எம்பூட்டு இருக்குது தெரியுமா அவனை பத்தி சொல்றதுக்கு? ஆமா அதுதாம்மா முக்கியம். அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அது உனக்கு தெரியும்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட போலீஸு அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போச்சே. அந்த விஷயத்த முதல்ல சொல்லுவோம். எந்த அப்பா தான் ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? அதனால நாம போய் இதை சொல்லிட்டு வந்துருவோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் ஆட்டோ பிடிச்சி எம்எல்ஏ சிச்சரசோட வீட்டுக்கு போறாங்க. வாங்க வாங்க, சொல்லுங்க, என்ன விஷயம், ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசு கேட்கவும், ஆமாங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆனா நாங்க வந்து போன விஷயத்த தயவு செஞ்சு என் அண்ணங்கிட்டயோ இல்லை எங்க மதினிக்கிட்டேயோ சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க, அங்க இருந்து தானே வந்திருக்கீங்க, சம்மந்தி வீட்டில இருந்து வந்துட்டு நீங்க இங்க வந்துட்டு போனதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசோட மனைவி கேட்கவும், உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டான ஃபேமிலி மாதிரி தெரியுறீங்க, உங்க பொண்ணை போய் ஒரு கேடு கெட்டவனுக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க, அந்த போஸை பத்தி நீங்க 4 இடத்துல விசாரிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அதை கேட்டதும் சிச்சரசுக்கும் அவரோட மனைவிக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்றீங்க, அந்த போஸு கேடு கெட்டவனா? அப்படி எதுவும் அமைச்சர் ராஜாங்கம் எங்ககிட்ட எதுவுமே சொல்லலையே, அவரு ரொம்ப நல்லவர், அவருக்கு இந்த ஃபேக்ட்ரி அந்த ஃபேக்ட்ரின்னு நிறையா இருக்குன்னு சொன்னாரு, எதுக்காக இப்ப மாப்பிள்ளைய பத்தி இங்க வந்து தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசு கேட்கவும், உடனே தாமரை வந்துட்டு சரியா போச்சு, அவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், எங்க மாமாவோட வாயை அடைச்சதே எங்க ஈஸ்வரி அத்தை தான், உங்களுக்கு ஒரே பொண்ணுன்னு கேள்விப்பட்டோம், அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே அமைஞ்ச வாழ்க்கையும் வீணா போயிட்டு இப்ப மறுபடியும் அவளோட வாழ்க்கையை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அந்த போஸுக்கு உங்க பொண்ணை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க, அவன் ரொம்ப கேவலமான கேடுகட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், உடனே சிச்சரசு வந்துட்டு ஏமா இப்படி உங்க வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி நீங்களே தப்பா பேசினா எப்படிமா அப்படின்னு சிச்சரசு கேட்கவும், கரெக்டு தான், நீங்க கேட்கறது 100க்கு 100 கரெக்டு தான். எங்க வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி நாங்களே தப்பா சொல்லக்கூடாது தான். ஆனா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நினைக்கும் போது நானும் ஒரு பொண்ணை வச்சிருக்கேன் இல்லையா, அதனால தான் அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து சொல்றோம். சொல்ல போனா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அந்த பொறுக்கி நிறைய பொண்ணுங்க கிட்ட வம்பிழுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கான். அது மட்டும் இல்ல, நிறைய திருடுவான். எங்க வீட்டில் என் அண்ணன் இருக்காரு ராஜாங்கம், அவரோட முக்கியமான ஃபைலை கூட திருடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் வீட்டில் மாட்டிக்கிட்டு சரியான அடி கொடுத்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாரு என் அண்ணன். ஆனால் அவனுக்கு இது இருக்கு அது இருக்குன்னு என் அண்ணன் தான் இப்போ ஏதோதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவன் பேரில் ஒத்த பைசா கூட கிடையாது. இப்படி ஒரு பையனுக்கா நீங்கள் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க, கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போஸை பற்றி எவ்வளவு போட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவுத்தையும் இங்கே சிச்சரசுக்கிட்ட போட்டு கொடுக்கவும் உடனே சிச்சரசோட மனைவி வந்துட்டு, என்னங்க இவங்க அந்த போஸை பற்றி இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, இவங்க சொல்றது உண்மைனா எதுக்காகங்க நம்ம ஒரே பொண்ணை அவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வேண்டாங்க, இந்த சம்மதம் வேண்டவே வேண்டாம், முதல்ல போய் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்துருங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சிச்சரசோட மனைவி சொல்லவும் உடனே சாவித்திரி வந்துட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் இப்படி ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட சொன்னோம்னு எங்கள் வீட்டில் இருக்க யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, நாங்கள் இங்கே வந்துட்டு போனதையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் அங்கே இருந்து கிளம்பவும் இங்கே சிச்சரசுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்பந்தான் சிச்சரசோட மனைவி வந்துட்டு, என்னங்க இன்னமும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும், அது வந்து இல்லடி, அந்த ராஜாங்கத்தை பழி வாங்குறதுக்கு எனக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் அந்த போஸை பற்றி இவ்வளவு கேவலமாக இந்த பொம்பளை வந்து சொல்லிட்டு போதே, அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசு சொல்லவும், என்னங்க பழி வாங்குறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் எப்போ இல்லைனாலும் எப்போனாலும் அமைச்சர் ஆயிடுவீங்க, ஆனால் நம்ம பொண்ணு வாழ்க்கை ஏற்கனவே கெட்டு போயிருக்கு, இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம பொண்ணு வாழ்க்கை மறுபடியும் நாசமாக போகிறதுக்கு கல்யாணம் ஆகாமலே இந்த வீட்டில் இருக்கட்டும், முதல்ல வாங்க நாம் போய் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசும் அவரோட மனைவியும் நேராக கிளம்பி இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. வாங்க சம்பந்தி, என்ன விஷயம், நேற்று தான் வந்துட்டு போனீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா சொல்லியிருந்தா ஃபோன்லேயே பேசியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சிச்சரசு கிட்ட கேட்கவும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலாம்னு வந்திருக்கோம்னு சிச்சரசு சொல்லவும், சரி சிச்சரசு இரு, மாப்பிள்ளையோட அம்மாவை கூப்பிடுறேன், ஈஸ்வரி ஈஸ்வரி போஸை கூட்டிட்டு கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் ஈஸ்வரி போஸு சித்ரான்னு 3 பேருமே கீழே வாராங்க. வந்ததும் சிச்சரசு வந்துட்டு, அமைச்சரே உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது தான், ஆனாலும் உங்ககிட்ட நான் சொல்றேன், என் பொண்ணுக்கு இந்த வீட்டு பையன் போஸு வேண்டவே வேண்டாம், என் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிச்சரசு சொல்லவும் ஈஸ்வரி போஸு ராஜாங்கம்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, என்ன சம்மந்தி என்னாச்சு, நேத்து நல்லா தானே பேசிட்டு போனீங்க, இப்போ திடீர்னு கல்யாணம் வேண்டாம் மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்றீங்க, என்னாச்சு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், உங்க பையன் போஸை பத்தி 4 இடத்துல விசாரிச்சதுக்கு அப்புறம்தான் தெரியுது அவன் எப்பேற்பட்ட கேடு கெட்டவன், பொம்பளை பொறுக்கின்னு, அதனால தான் எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு சிச்சரசு சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு, என்னங்கய்யா கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிருச்சு, இப்போ வந்துட்டு திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும், அம்மா நீங்க பெரியவங்க, உங்களுக்கு நாங்கள் சொல்றது புரியும், உங்க வீட்டு பையனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால தாம்மா சொல்றேன், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சிச்சரசும் அவரோட மனைவியும் கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இல்லை இதுல ஏதோ சதி வேலை நடந்திருக்கு, கண்டிப்பா யாரோ உள்ள புகுந்து போஸோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பண்ணியிருக்காங்க, ஒருவேளை அந்த மலர் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு, அடியே கூறு கெட்டவளே, உன் பையனை நீ சின்ன வயசுல இருந்து ஒழுக்கமா வளர்த்திருந்தா அந்த மலர் புள்ள கூட ஒழுங்கா வாழ்ந்திருப்பான், அவனே ஒரு கேடு கெட்டவனா வளர்ந்து நிக்கிறான், அடுத்தவங்க வாழ்க்கைய எப்படி கெடுக்கலாம், அடுத்தவங்க கிட்ட இருந்து எதை பறிச்சு சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், உன் பிள்ளைய பத்தி இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா என்ன, பொண்ணை பெற்றவங்க விசாரிச்சிருப்பாங்க, அதனால தான் உன் பிள்ளையோட தராதரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தயவு செஞ்சு மலர் மேல பழிய போட்டு பேசாத, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், அத்தை நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த வேலைக்காரிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பீங்க, டேய் போசு, இந்த சம்மந்தம் இல்லைன்னா என்னடா, உனக்கு என்ன வேற கல்யாணம் நடக்காதா என்ன? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு போஸை கூட்டிட்டு ஈஸ்வரி ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு ஈஸ்வரியோட ரூமுக்கு வாராங்க. என்ன மதினி, உங்க பையனை நல்ல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு என்னென்னமோ திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எல்லாம் ஊத்தி மூடிக்கிச்சா? மதினி, கடவுள் யார் யாருக்கு தலையில என்னென்ன எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும் மதினி, அதை விட்டுட்டு அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் உடனே ஈஸ்வரி வந்துட்டு, இங்க பாருங்க அத்தாச்சி, ஏற்கனவே நான் செம கோவத்துல இருக்கேன், என்ன இன்னும் வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க, முதல்ல இங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இந்த கல்யாணம் எப்படி நின்னதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? நான் தான் அந்த சிச்சரசு வீட்டுக்கு போய் உங்க பொண்ணை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போஸை பத்தின எல்லா உண்மையையும் சொல்லிட்டு வந்தேன், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க ஈஸ்வரி, போசு, சித்ரா 3 பேருக்கும் கோவம் உச்சந்தலைக்கு ஏறுது.